அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விச கன்னிகா தோஷம் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோடைய பரிகாரம். அதுக்கு முன்னாடி இதோட சின்ன ஒரு விளக்கம் மட்டும் பார்த்துட்டு நம்ம போய்க்கலாம். விச கன்னிகா தோஷம் அப்படின்னாக்கா, லக்னாதிபதி கெட்டு, இரண்டாம் பாவம் குடும்பம் கெட்டு, ஏழாம் இடம் களத்திரம் கெட்டா இந்த விச கன்னிகா தோஷம். கெட்டா அப்படின்னா எப்படி கெட்டா? லக்னம் 6 8 12 அதில் போய் மறைகிறதும் அஸ்தமனம் ஆகிறதும் நீச்சமாகிறதும் லக்னம் கெட்டதா நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருந்தாலும் இரண்டாம் பாவம் கெட்டு போச்சுன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஏழாம் பாவத்துல நிறைய கிரகங்கள் இருந்தாலோ இல்ல ஏழாம் அதிபதி நீச்சமோ அஸ்தமனமோ 6 8 12 இதுல ஏதோ மறைஞ்சிருந்தாலோ ஏழாம் இடம் கெட்டு போச்சுன்னு எடுத்துக்கலாம். இதை தான் விச கன்னிகா தோஷம்னு சொல்றோம். இதுக்கு பரிகாரம், எளிய பரிகாரம் இருக்கு. அதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம வீடியோவை நீங்க முத முறை பார்க்குற மாதிரி இருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விடுங்க. இப்ப பரிகாரத்தை போய் பார்ப்போம். விச கன்னிகா தோஷத்துக்கான பரிகாரம், எளிய பரிகாரம் என்ன அப்படின்னாக்க, 11 நாட்டு மாடு. அந்த நாட்டு மாட்டை வந்துட்டு ஒவ்வொரு நாளும் போய் அந்த நாட்டு மாட்டுக்கு உணவு கொடுக்கணும். தீனி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த மாடை தொட்டு கும்பிடணும். தொட்டு கும்பிட்டு 19 டைம் அந்த மாடை வந்து சுற்றி வரணும். இப்படி 11 நாளைக்கு 11 மாடை ஒவ்வொரு நாளும் போய் இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாக்க இந்த விச கன்னிகா தோஷம் நீங்கும். முதல் டைம் கொடுக்கும்போது அந்த மாடு வாங்கி சாப்பிடாது. நம்ம போட்டாலும் திரும்பி கூட பார்க்காம அது பாட்டு போயிட்டே இருக்கும். தொடர்ந்து 3 நாள் போயிட்டே இருங்க. அதுக்கப்புறம் அது தீனி எடுத்துரும். அது வயிறார சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த மாடை 19 டைம் சுத்துங்க. சுத்திட்டு தொட்டு கும்பிட்டு வாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாடாக தான் இருக்கணும். ஒரே மாடை இப்படி 11 நாள் சுத்தக்கூடாது. அப்படி சுத்திட்டா அந்த மாடு இருக்காது, போய் சேர்ந்துரும். அதனால 11 நாளைக்கு 11 மாடு. கடைசியா 11வது நாள் கோ பூஜை பண்ணணும். அந்த மாட்டோட உரிமையாளருக்கு வஸ்திரம் வாங்கி கொடுக்கணும். அந்த மாட்டுக்கு ஒரு துணி வஸ்திரம் அது வாங்கி கொடுத்தோம்னா இந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். இந்த மாதிரி அடுத்தடுத்த பரிகாரங்களை நம்ம அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.